வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து நம்ம இந்தியன் டாய்லெட்டில் வந்து ஃப்ளஷ் டேங்க் எப்படி செட் பண்ணுறது பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இது வந்து இந்தியன் பேஷன் மட்டும் வச்சுருக்கோம். ஏற்கனவே கன்சீல் பண்ணுறப்ப நம்ம பாத்ரூம் வைக்கிறப்ப 1.25 பைப் வந்து ஒரு எள்ளு போட்டு செவுத்தில் ஒரு 2 அடி ஹைட்டு, ஒரு 1.5 அடி ஹைட்டுக்கு 45 போட்டு திருப்பியிருக்கோம். வாட்டர் லைன் இன்புட் லைன் தான் கொடுத்துருக்கோம். அதில் நம்ம அந்தாண்ட தனியாக எடுக்கிறதுக்கு இதில் ஃப்ளஷ் டேங்க் வச்சுட்டு யூஸ் பண்ணுறதுக்காக செட் பண்ணுறதுக்காக இப்போ டைல்ஸ் தான் ஃபினிஷிங் பண்ண பிறகு தான் இது செட் பண்ண முடியும். நம்ம இப்போ டேங்கு தனியாக அல்ட்ரா இதில் ஒரு டேங்கு பாத்கோன்னு ஒரு கம்பெனியில் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃப்ளஷ் டேங்கு கீழே வந்து 1.5 FTA இருக்கும், உங்களுக்கு 1.5 MTA இருக்கும். நம்ம வந்து 1.5 FTA ஏற்றிக்க வேண்டியதான். அதில் 1.5 FTA ஏற்றிட்டு டஃப்லான் டப் அடிச்சுட்டு இதில் வந்து ப்ளைனாக தான் இருக்கணும். நம்ம ஒட்டாமல் சும்மா நார்மலாக தான் சொருவி வைக்கணும். ஏன்னா ஃபால்ட்னா ரிமூவ் பண்ணி பார்க்குறதுக்கு. இப்போ வந்து ஃப்ளஷ் டேங்கில் உள்ளது நம்ம எந்த டைரெக்ஷன் வேணுமோ அதை செட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒரு FTA 1.5 FT ஏற்றிட்டு 1.5க்கு 1.25 புஷ்ஷு ஒன்று போட்டாச்சு. ஏன்னா ரெடியூசர் போட்டால் கொஞ்சம் லாங்கில் தெரியும். இந்த பெண்டு தான் யூசேஜ் ஆகாது. இது நார்மலாக இதேமாரி போட்டுப்போம். பிவிசி பெண்டு இதேமாரியே போடுங்க. ஏன்னா ஃபால்ட்னா அதை மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 1.25 பைப்பு வந்து 45 போட்டு அதை வந்து உள்ளார ஒரு 45 போட்டு எல்லாம் திருப்பியிருக்கோம். இப்போ வெளியில் அந்த செவுத்துக்கு மட்டத்துக்கு ப்ளைனாக வரணுமே, அதுக்காக 45 போட்டிருக்கோம். இது 2.5லேருந்து 2.25 அந்த டேங்கு திக்னஸுக்கு ஏற்ற மாரி வரும். இதில் வச்சுட்டு நார்மலாக மார்க் பண்ணியாச்சு டைல்ஸில். இப்போ டைல்ஸில் ஃப்ளஷ் டேங்க் செட் பண்ணுறதுக்காக கரெக்டாக நம்ம இதுலேருந்து ஒரு அடி வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். புஷ்ஷு போட்டு 1.25 பைப்பு ஒரு அடி நீட்டி வச்சுருக்கோம். ஹைட்டுக்கு ஏற்ற மாரி கஸ்டமர் கேட்குற ஹைட்டுக்கு ஏற்ற மாரி வச்சுக்கலாம். நம்ம இன்புட்டு எஃப்டிஏவும் போட்டு வச்சுருக்கோம், இன்புட்டு டேப்பையும் போட்டு வச்சுருக்கோம். இப்போ ட்ரில் பண்ணியாச்சு. ரெண்டு இது மட்டை பார்த்து ட்ரில் பண்ணியாச்சு. ஃபுல்லாக டைல்ஸில் ட்ரில் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளஷ் டேங்க் முறுக்கிக்க வேண்டியதான். நம்ம ஃப்ளஷ் டேங்கில் ஏற்கனவே எஃப்டியை முறுக்கி வச்சாச்சு. புஷ்ஷையும் போட்டு ஒட்டாமல் நம்ம வந்து நார்மலாக அது ஒட்டியாச்சு. கீழே உள்ளது நார்மலாக வச்சாச்சு ஃபுல்லாக. இப்போ ஸ்க்ரூ போட்டு ஃபுல்லாக முறுக்கியாச்சு ஃப்ளஷ் டேங்கு. கீழே 45ல் வந்து டேரெக்டாக ஒட்டாமல் இருக்குது. நம்ம அதை மட்டும் ஸ்க்ரூவை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு டேங்கை தூக்குனா தனியாக வந்துடும். நம்ம நார்மலாக உள்ளார போகிறது தானே, நார்மலாக விட்டாலே போதும். இப்போ கனெக்ஷன் ஹோஸ் செட் பண்ணியாச்சு. இந்த கனெக்ஷன் ஹோஸ் வந்து சில டேங்கில் கீழேயும் கொடுக்குற மாரி இருக்கும், இது வந்து மேலே கொடுக்குற மாரி. இப்போ ஃப்ளஷ் டேங்கை அழுத்தி ப்ளஸ் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக இப்போதைக்கு நார்மலாக தண்ணி ஏறிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக லைட்டாக தான் இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஏறி இருக்குது. அதுக்குள்ளே ப்ளஸ் அழுத்தி விட்டாச்சு. ஃபுல்லாக இதில் ஃபுல்லாக லீக்கேஜ் இருக்குதான்னு ஃபுல்லாக பார்த்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டேன்னா, ஒரு தடவை அரெஸ்ட் பண்ணிட்டேன்னா அடுத்து கம்ப்ளீட்டாக போய்டும். இப்போ ப்ளஸ்ஸாக அழுத்தி பார்த்துப்போம்.
இப்போ ஃபுல்லாக தண்ணி டேங்க் ஃபுல்லாகிட்டு ஓரளவுக்கு ப்ளஸ்ஸு ஒரு பாதி டேங்க் வச்சுருக்கோம் தண்ணி லெவலு. இப்போ ஃப்ளஷ் அழுத்தி பார்த்துப்போம். இதில் வந்து ஹெல்த்து பாஸ்ட்டுக்கு ப்ரொவிஷன் வச்சுருக்கோம், டேப்புக்கு வச்சுருக்கோம். நம்ம இந்தியன் பர்சனாக இருந்தால் ஹெல்த்து பாஸ்ட்டு டேப்புக்கு எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ளஷ் டேங்க் இப்போ ஃப்ளஷ் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக ப்ரெஷர் அடிக்குது ஃபுல்லாக. இந்த நார்மலான வாட்டர் கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு ஃப்ளஷ் அடித்தா தண்ணி வர அளவுக்கு பாதி வச்சாச்சு. இப்போ லீக்கேஜ் எதுவுமே இல்லை. இது ஈஸியான மெத்தடு தான். நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, இது எப்படி ஃபிட் பண்ணுறீங்க, மாடல் மட்டும் காட்டுங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.